சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு ஜாக்பாட், ஒரு லட்சம் வரை கடன், ஐம்பதாயிரம் ரூபாய் தள்ளுபடி. வெளியான சூப்பர் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சிறு குறு விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்த மானியத்துடன் கூடிய கடன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. ஐம்பது சதவிகிதம் முதல் எழுபது சதவிகிதம் மானியம் வழங்கப்படுகிறது. விவசாயம் ஒரு நாட்டின் பொருளாதாரம், உணவு பாதுகாப்பு மற்றும் சமூக நலனுக்கு முக்கியமானது. விவசாயம் மக்களுக்கு அடிப்படை உணவு தேவைகளை பூர்த்தி செய்கிறது. தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் பால் பொருட்கள் போன்றவை விவசாயத்தால் மட்டுமே சாத்தியமாகின்றன. இந்தியா போன்ற நாடுகளில் விவசாயம் மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்கிறது. இது ஏற்றுமதி மூலம் அந்நிய செலாவணியையும் ஈட்டுகிறது. விவசாயம் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி நகர்ப்புற இடம்பெயர்வை குறைக்கிறது. விவசாயம் தமிழகத்தின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக உள்ளது. இது மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிக்கிறது. அதே நேரம் சிறு குறு விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்களை அரசுகள் செயல்படுத்தி வருகிறது. அதில் நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்த மானியத்துடன் கூடிய கடன் வழங்கும் திட்டமும் ஒன்றாகும். சிறு குறு விவசாயிகளுக்கான நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்த மானியத்துடன் கூடிய கடன் திட்டங்கள் இந்தியாவில் மத்திய மற்றும் மாநில அரசுகளால் செயல்படுத்தப்படுகின்றன. சிறு குறு விவசாயிகளுக்கு பம்பு செட், மோட்டார் பைப்லைன், ஆழ்துணை கிணறு, சொட்டு நீர்ப்பாசனம் மற்றும் தெளிப்பு நீர்ப்பாசன கருவிகள் வழங்குவதற்கு நிதியுதவி அளிக்கப்பட்டு வருகிறது. ஆழ்துணை கிணறு அமைக்க ஐம்பது சதவிகித மானியத்துடன் வங்கி கடன் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட் அமைக்க எழுபது சதவீத மானியம் மற்றும் முப்பது சதவீத விவசாயிகள் பங்களிப்பு உள்ளது. இதேபோல மற்றொரு முக்கிய திட்டம்தான் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கான நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்துவதற்கு மானியத்துடன் கூடிய கடன் வழங்கும் திட்டம். குறிப்பாக ஐம்பது சதவீத மானியத்துடன் அதிகபட்சம் ரூபாய் ஒரு லட்சம் வரை கடன் வழங்கும் திட்டம் tamilnadu அரசு மற்றும் மத்திய அரசின் வேளாண் துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது. இத்தகைய திட்டங்களில் ஒன்று tamilnadu பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் வழங்கப்படுகிறது. அதாவது டிஏபிசிஇடிசிஓ டேப்செட்கோ மூலம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துவதற்காக குறிப்பாக ஆழ்துணை கிணறு, மோட்டார் பைப்லைன், சொட்டு நீர் பாசனம் போன்ற திட்டத்திற்கு மானியத்தோடு கடன் உதவி வழங்கப்படுகிறது. விவசாய உற்பத்தி திறனை அதிகரித்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு இந்த திட்டம் பெரிதும் பயன் கொடுத்து வருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த திட்டத்தில் மானிய கடன் உதவி பெற தகுதி உடையவர்கள், அதாவது பயனாளிகளாக பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய சிறு குறு விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்படுகிறது.
அதன்படி ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நஞ்சை நிலம் அல்லது ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலத்திற்கு குறைவாக உள்ளவர்கள் சிறு விவசாயிகளாகவும், ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து ஏக்கர் நஞ்சை அல்லது ரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் புஞ்சை நிலத்திற்கு குறைவாக உள்ளவர்கள் குறு விவசாயிகளாகவும் கருதப்படுவர். எனவே மானிய கடன் பெற விண்ணப்பதாரர் சிறு மற்றும் குறு விவசாயி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். இது வட்டாட்சியர் மூலம் வழங்கப்படுகிறது. இந்த ஆவணங்களை பெற்றிருக்க வேண்டும். கடன் மற்றும் மானிய விவரங்களாக கடன் தொகையாக அதிகபட்சம் ரூபாய் ஒரு லட்சம் வரை வழங்கப்படும். இந்த கடன் தொகையில் ஐம்பது சதவீதம், அதாவது அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அரசு மானியமாக வழங்கப்படும். குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்கப்படுகிறது. கடன் திருப்பி செலுத்தும் காலம் பொதுவாக ஐந்து ஆண்டுகள் வரை. மேலும் இதற்கு பயன்படுத்தப்படும் துறைகளாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல், மின் மோட்டார் பம்பு செட், பைப்லைன், சொட்டு நீர் பாசன அமைப்பு போன்றவை, சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட் அமைத்தல். மேலும் இதற்கு வருமான சான்று, குடும்ப வருமானத்தை உறுதிப்படுத்தும் ஆவணம், சாதி சான்று, அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி வகுப்பினருக்கு தேவை. மேலும் இதற்கு வங்கி கணக்கு விவரங்களாக கடன் மற்றும் மானியம் செலுத்தப்படுவதற்கு மேலும் புகைப்படங்கள், இரண்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள், நில ஆவணங்கள், பட்டா, சிட்டா, அடங்கல், புல வரைபடம். இதற்கு அடையாள சான்றாக ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை. மேலும் திட்ட மதிப்பீடு, ஆழ்துளை கிணறு அல்லது பிற நீர்ப்பாசன உபகரணங்களுக்கான செலவு மதிப்பீடு tamilnadu பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மாவட்ட அலுவலகம், வேளாண்மை பொறியியல் துறை அல்லது தோட்டக்கலைத்துறை மாவட்ட அலுவலகங்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள வேளாண் துறை பிரிவு. மேலும் இதற்கு விண்ணப்ப படிவத்தை டிஏபிசிஇடிசிஓ இணையதளம் மூலமாக, அதாவது W W W dot T A B C E D C O dot com அல்லது மாவட்ட அலுவலகத்தில் இருந்து படிவத்தை பெறலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் ஆவணங்களை இணைத்து மானியத்தோடு கடன் பெற சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பம் சரிபார்க்கப்பட்டு தகுதி உறுதி செய்யப்பட்ட பிறகு வங்கி மூலம் கடன் ஒப்புதல் அளிக்கப்படும். இதனையடுத்து மானிய தொகை விவசாயியின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சிறு குறு விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்த மானியத்துடன் கூடிய கடன் திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.